ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரபணம் வந்தே ரம்ய ஜாமாதரம் முனி. விஷதவாக் சிகாமணிகளான சுவாமி மணவாள மாமுனிகளுடைய திருநக்ஷத்திர மகோத்சவத்தை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய சமயம். ஐப்பசி மாசத்திலே திருமூல நட்சத்திரத்திலே இத்தைக்கு சுமார் அறுநூத்தி ஐம்பது வருஷங்களுக்கு முன்பாக மணவாள மாமுனிகள் இந்த பூ உலகத்திலே திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரி என பிரசித்தி கொண்டிருக்கக்கூடிய பெருமை பெற்று விளங்கக்கூடிய திவ்ய தேசத்திலே அவதரித்தார். அப்படிப்பட்ட மணவாள மாமுனிகளுடைய திருவடிகளை நாம் உள்ளத்திலே கொண்டு எப்போதும் அந்த திருவடிகளை அன்போடு தியானித்தால் நமக்கு எந்த விதமான துன்பங்களும் இல்லை. இந்த லோகத்திலும் எந்த கஷ்டங்களும் நமக்கு நேர்படாது. மேலே வைகுந்தத்துக்கு தடையாக இருக்கக்கூடிய பாபங்கள் அனைத்தும் போகி அர்ச்சிராதி மார்க்கம், அந்த மார்க்கத்திலே சென்று பரமபதநாதனாகிற எம்பெருமானை அனுபவித்து அங்கே இருக்கக்கூடிய நித்தியசூரிகள் அவர்களோடு சேர்ந்து அந்தமில் பேரின்பத்தையே அடையலாம் என்று ஆச்சாரியர்கள் பலவிடங்களிலும் தெரிவிக்கிறார்கள். மண்ணுயிர்கள் இங்கே மணவாள மாமுனிவன் பொன்னடியாம் செங்கமலப் போதுகளை உன்னிச் சிரத்தாலே தீண்டில் அமானவனும் நம்மை கரத்தாலே தீண்டல் கடன். சுவாமியினுடைய பாதுகைகள் அது நம்முடைய சிரசிலே பட்டால் அந்த தொடர்பு சம்பந்தத்தினாலேயே நமக்கு சிறந்த முக்தி பேறு கிட்டும். அமானவர்கள் என்று அந்த லோகத்தில் இருப்பவர்கள் நம்மை கைப்பிடித்து இக்கரையிலிருந்து அக்கறைக்கு ஏற்றி உயர்ந்த அனுபவத்தை நமக்கு கொடுப்பார்களாம். அப்படி சுவாமி மணவாள மாமுனிகளுடைய பெருமை. மணவாள மாமுனிகள் நூற்றந்தாதி என்ன ஆச்சரியமான ஒரு நூல். அத்தை சேனாபதி முனிவர் என்னும் ஆச்சாரியர் அருளி செய்திருக்கிறார். அந்த மணவாள மாமுனி நூற்றந்தாதிக்குள்ளே சுவாமியினுடைய திருமேனி அழகை அற்புதமாக பல பாசுரங்களிலே விவரிக்கிறார். அந்த பாசுரங்களைத்தான் நாமும் அனுபவித்து கொண்டு வருகிறோம். அதிலே திருவடி அதனுடைய அழகு எப்படி அமைந்திருக்கிறது, அந்த திருவடிகளில் இருக்கக்கூடிய மேல் பாகம், உள்ளங்கால் பாகம், முன்னாடி அமைந்திருக்கக்கூடிய தளிர போல திருவிரல்கள், அதற்கு மேலே முத்து சந்திரனை ஒத்து பிரகாசிக்கக்கூடிய திரு உகிர்கள், நகங்கள் என்று இதையெல்லாம் வர்ணித்தார் ஆச்சரியமாக இரண்டு பாசுரங்களிலே. மேற்கொண்டு சுவாமியினுடைய கணைக்கால்களுடைய அழகை விவரிக்கிறார். துளவமுடன் மணிவடமும் தோன்று திருப்பவித்திரமும் வளபுரி நூலுடன் தரித்து வாழ் எதிராசனை வணங்கு கலபமெனத் திகழும் வரயோகி திருக்கணைக்காலின் வளமதனி புறவடி போல் வாழ்ந்திடும் என் மழைமதியே. என்னுடைய ஞானம், ஆத்மாவுக்கு இருக்கக்கூடிய அறிவு ஞானம், இதற்கு எது விஷயம்னா மணவாள மாமுனிகளுடைய திருமேனி அழகே விஷயம்.
மாமுனிகளுடைய அந்த உயர்ந்த திருமேனி அழகை அனுபவிப்பதிலேயே என்னுடைய புத்தியானது ஈடுபட்டிருக்கிறது. சரி, அவருடைய திருமேனி முழுவதிலும் ஈடுபட்டிருக்கிறதான்னா அவருடைய திருமேனியில ஒரு அவயவமாக இருக்கக்கூடிய திருக்கணைக்கால்கள், அதனுடைய அழகே உள்ளத்தை கொள்ளை கொண்டு விடுகிறதே. அமலநாதிபிரான்னு திருப்பாணாழ்வார் பத்து பாசுரங்களிலே பெரிய பெருமாளுடைய அழகையெல்லாம் அனுபவித்தார். என் உள்ளத்துள் நின் உலாகின்னதே, பெருமானுடைய அழகு ஒவ்வொரு அவயவத்தினுடைய அழகெல்லாம் ஆச்சரியமாக அமைந்திருக்கிறது. உள்ளத்துக்குள்ளே சென்று அது புறப்பாடு கண்டருளுகிறதாம். அந்த அழகே நம்முடைய மனசு முழுக்க நிறைந்திருக்கிறதுன்னு அங்கு எம்பெருமானுடைய அழகினுடைய பெருமையை தெரிவித்தார். அது போல மாமுனிகளுடைய கணைக்கால் அழகு அது நம்முடைய உள்ளத்தை கொள்ளை கொள்ளுகிறதே. துளவமுடன் மணிவடமும் தோன்று திருப்பவித்திரமும், இதெல்லாம் ரெண்டு விதமாக பொருள் கொள்ளலாம். ஒன்று, எம்பெருமானார் இதையெல்லாம் சாத்தி கொண்டிருக்கிறார், அவரை எப்போதும் உள்ளத்திலே தியானிக்கக்கூடிய மணவாள மாமுனிகள் என்று பொருள் கொள்ளலாம். அல்லது மணவாள மாமுனிகள் இந்த துலபம், அதாவது திருத்துழாய், துளசி மாலை, தாமரை மணி மாலை இதையெல்லாம் அணிந்து கொண்டிருக்கிறார். அவர் எம்பெருமானாரை தியானிக்கிறார். அப்படிப்பட்ட மணவாள மாமுனிகளுடைய திருக்கணைக்கால்கள் என்று ரெண்டு விதமாகவும் பொருள் கொள்ளலாம். துளவமுடன் மணிவடமும், திருத்துழாய் துளசி மணிமாலைகள், அதே போல தாமரை மணிமாலைகள், இந்த இரண்டையும் சேர்த்து அணிந்து கொள்ள வேண்டும்னு ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு அது பிரமாணம் தெரிவிக்கிறது. யார் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அடையாளம் என்னவென்றால், ஏ கண்டலக்ன துளசி நளினாட்ச மாலாஹா, ஏ பாகுமூல பரிச்சின்ஹித சங்கசக்கராஹா, ஏவா லலாட்ட பலகே லசத் ஊர்த்வ புன்றாஹா, தே வைஷ்ணவாஹா புவனமாசு பவித்ரயந்தி. இப்படிப்பட்ட ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அவர்களுக்கு நெற்றியிலே உயர்ந்த ஊர்த்வ புன்றம் அது பிரகாசிக்கும், தோள்கள்ல சங்கச்சக்கர முத்திரைகள் பிரகாசிக்கும், திருக்கழுத்திலே அவர்கள் துளசி மணிமாலைகளையும் தாமரை மணிமாலைகளையும் அணிந்து கொண்டிருப்பார்கள். இவர்களுடைய பாதத்தோழி படுவதாலே உலகத்திற்கு பாவனம், தூய்மை ஏற்படுகிறதுன்னு பிரமாணம் தெரிவிக்கிறது. ஆக அதற்கேற்ப சுவாமியும் துளசி மணிமாலைகள் தாமரை மணிமாலைகளை சாத்தி கொண்டு திருப்பவித்திரம், ஆச்சரியமான பவித்திர மாலைகள் பட்டு நூலாலே செய்யப்பட்டு எம்பெருமான் திருப்பவித்திர உற்சவம்னு பல கோவில்களிலே நடைபெறுகிறது. அப்ப பெருமானுக்கு சாத்தப்படக்கூடிய பவித்திர மாலைகள் அதையும் ஆச்சாரியர் அணிந்து கொண்டிருக்கிறார். விளங்குகின்ற வெண்புரி நூலும் உபவீதம், உபவீதினம் ஊர்த புன்றவந்தம்னு ராமானுஜருடைய அழகு, முப்புரி நூலோடு முன்கையிலேந்திய முக்கோல் தன்னழகும்னு எம்பாரும் அனுபவிக்கிறார். அப்படி வெண்புரி நூல் அந்த அழகோடு விளங்கக்கூடிய யதிராசர். ஆக வளபுரி நூலுடன் தரித்து வாழ் யதிராசனை வணங்கு கலபமென திகழும் வரயோகி. ஆக முதல் அர்த்தத்திலே ராமானுஜர் இதையெல்லாம் அணிந்து கொண்டிருக்கிறார். ராமானுஜருடைய இந்த திருமேனி அழகை எப்போதும் தியானிக்க கொண்டிருக்கிறாராம் மணவாள மாமுனிகள் என்று கொள்ளலாம். அல்லது இந்த தாமரை மணிமாலைகள், ஊர்த புன்றம், அதே போல பவித்திர மாலைகள், இந்த வெண்பொறி நூல், இதையெல்லாம் தரித்து கொண்டு மணவாள மாமுனிகள் யதிராசனை எப்போதும் வணங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த மாமுனிகளுடைய கலபமென திகழும் வரயோகி திருக்கணைக்காலின், அந்த யானை அதனுடைய யானையை போல, அதாவது யானையினுடைய துதிக்கை அதை போல இருக்கக்கூடிய கணைக்கால்கள் மணவாள மாமுனிகளுடைய திருக்கணைக்காலின் வளமான அணி போல் திகழும் என்னுடைய ஞானமும் வாழ்ந்திடும். கணைக்கால்ங்கிறது அந்த மணிக்கட்டு, காலில் இருக்கக்கூடிய பாதம், பாதத்துக்கு மேல இருக்கக்கூடிய இடம் தான் கணைக்கால்கள். அந்த கணைக்கால் யானையினுடைய தும்பிக்கையை போல அமைந்திருக்கிறதாம். அது நல்ல வளப்பத்தோடு ரொம்ப வாட்டம் இல்லாமல் நன்றாக செம்மையாக அமைந்திருக்கிறது. வளமதனி புறவடி போல் வாழ்ந்திடும் என் மழைமதியே. அப்படிப்பட்ட சுவாமியினுடைய கணைக்கால்களுக்கு சாத்தக்கூடிய அழகான தண்டை முதலான ஆபரணத்தை போல என் சிந்தை அதை விட்டு நீங்காமல் இருக்கிறது. மாமுனிகளுக்கு திருவடிகள்ல கணைக்கால சாத்தக்கூடிய ஒரு ஆபரணத்தை போலே என்னுடைய உள்ளம் அங்கேயே பற்றி நிற்கிறதுன்னு சுவாமி இந்த பாசுரத்தில் அனுபவிக்கிறார். நாமும் மணவாள மாமுனிகளுடைய அந்த திருவடிகளில் ஈடுபட்டு சுவாமிக்கு பல்லாண்டு பாடி உஜ்ஜீவனத்தை பெறுவோம். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.